ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Bike doctor Krishna. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, டூ வீலரில் ரிங்ஸு எப்படி ஈஸியாக மாட்டுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். எந்தெந்த ரிங்ஸு எங்கெங்கே வருன்றதை அப்படியே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது போல் யூஸ்ஃபுல்லான தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டாப் ரிங்ஸ் ஃபஸ்ட்டு, அதிலே நம்பர் கொடுத்துருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டெம்பர் ரிங்ஸு, செகண்ட் ரிங்ஸ், இது வந்து கம்ப்ரஸர். மூன்றாவது இது வந்து பார்த்திங்கன்னா ஆயில் ரிங்ஸ். இது வந்து ஆயில் ரிங்ஸோட கவர் ரிங்ஸ், ரெண்டு ரிங்ஸ் சைடில் வந்துடும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆயில் ரிங்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஆயில் ரிங்ஸ் வந்து ஈஸியாக போடலாம். அது வந்து ஸ்ப்ரிங்கு மாதிரி இருக்கும். அது ஆயில் கவர் ரிங்ஸும் ஈஸியாக இருக்கும். அதை அப்படியே போட்டுடலாம். இது போல் யூஸ்ஃபுல்லான தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. ஆயில் கவர் ரிங்ஸோட ரெண்டாவது ரிங்ஸு, ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஆயில் கவர் ரிங்ஸ் ஒன்று, அப்புறம் ஆயில் ரிங்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயில் கவர் ரிங்ஸ். அடுத்து இப்போ வந்து டெம்பர் ரிங்ஸ் மாட்ட போகிறோம். இப்படி வச்சுட்டு அழகாக அவ்வளோதான், ஈஸியாக வேலை முடிஞ்சிச்சு. சில பேர் பார்த்தீங்கன்னா இதை வச்சுன்னு ரெண்டு கட்டை விரலை வச்சுன்னு நகத்தை போட்டுன்னு இப்படி போட்டு அமுக்கி ஒரு வழியாக்கி பெண்ட் ஆக்கிடுவாங்க அந்த ரிங்ஸை. ஃபஸ்ட்டு ரிங்ஸ் அந்த ஹோல்ஸில் அப்படி வச்சிட்றோம். அப்படி வச்சுட்டு ஒரு சுற்று சுற்றுனோடனே ரிங்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக உட்காந்துரும் பிஸ்டானில். அதுக்கப்புறம் அந்த ரிங்ஸ் வந்து நார்த் போல் சவுத் போல் நாலு பக்கம் நாலு இது ரிங்ஸ் வச்சுட்டு மாட்டி முடிச்சிடலாம். Thank you.